அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அந்நஹ்வுல் வாதிஹ் என்ற புத்தகத்திலே அல் ஃபஅலுல் மாதி சம்பந்தமாக பார்த்து வருகிறோம். அதில் கடந்த வகுப்பிலே இதில் கொடுக்கப்பட்டுள்ள உதாரணங்கள் பற்றி நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக அல் பஹ்ஸ் ஆய்வு சம்பந்தமாக நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நேற்று நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஜரல் கல்பு நாய் ஓடியது, வக்கஃபர் ரஜுலு மனிதன் நின்றான், தா அல் கிதாபு புத்தகம் வீணாகிவிட்டது அல்லது தொலைந்து விட்டது, தெக்கத்தி சாஅத்து மணி அடித்தது, ஜாஅத்தில் பிந்து சிறுமி வந்தால், பேதத்தி தஜாஜத்து கோழி முட்டையிட்டது. இதில் ஜரா, வக்கஃப, தா, தக்கத், ஜாஅத், பேதத் இதெல்லாமே மாதியான ஃபேல்கள். இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த முதலாவது அந்த பஹ்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், முதலாவது வார்த்தை இருக்கு இல்லையா, ஜரா, வக்கஃப, தா, தக்கத், ஜாஅத், பேதத், இதெல்லாமே ஃபேல்களாக இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு செயல் நடக்கிறத அதை அறிவிக்குது. அதை நாம் சிந்திச்சு பார்த்தோன்னு சொன்னால் அது மாதியான காலத்தில் நாம் பார்க்க முடியும். அந்த செயல்கள்லாம் எப்படி இருக்குது, மாதியான காலத்தில் அது நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். உதாரணத்துக்கு ஜரா, வக்கஃப இது ரெண்டும் எடுத்தோன்னு சொன்னால், ஜரா அப்படிங்கிறது ஓடக்கூடிய ஒரு விஷயத்தை கடந்த காலத்தில் அது சொல்லியிருக்குது. நிற்கக்கூடிய விஷயத்தை வக்கஃப அப்படிங்கிறது நிற்கக்கூடிய விஷயத்தை கடந்த காலத்தில் மாதியான காலத்தில் சொல்லியிருக்குது. இதே மாதிரி தான் மற்ற எல்லா வினைச்சொற்களும் ஃபேல்களும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஃபேல்கள் எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மாதியான ஃபேல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையில் எந்த வார்த்தை எடுத்தாலும் சரி, இந்த மாதிரியாக இறந்த காலத்தில் ஒரு செயலை அறிவிக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு மாதியான ஃபேல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, இப்போ வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தமும் அவனுடைய முழு விளக்கமும் நாம் இன்ஷால்லா பார்ப்போம். அல் பஹ்ஸ். அல் பஹ்ஸ் அப்படின்னா தோண்டினான், தேடினான், ஆய்வு செய்தான், விவரித்தான் அப்படிங்கிற நிறைய அர்த்தம் இருக்குது. இந்த இடத்துல ஆய்வு செய்கிறது, ஒரு விஷயத்தை நம்ம ஆய்வு செய்யணும். த அம்மல், நீ உற்று கவனி. அது சேர்த்து வாசிக்கும்போது த அம்மலில் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிப்போம். த அம்மல், நீ உற்று கவனி, நீ சிந்தித்துப்பார். அல் கலிமாத்தில் ஊலா, முதலாவது வார்த்தைகளை, முதலாவது வார்த்தைகளை நீ சிந்தித்து பார். ஃபில் அம்சிலத்தி சாபிகத்தி, முந்தைய உதாரணங்களில். முதலாவது வார்த்தை அப்படின்னு சொன்னால் ஜரா, வகஃப, தாஅ, தக்கத், ஜாஅத், பாதத், இந்த வார்த்தைகளை தான் சொல்கிறாங்க முதலாவது வார்த்தைன்னு சொல்லி. முதலாவது வார்த்தைகளை நீ உற்று கவனி. ஃபில் அம்சிலத்தி சாபிகத்தி, முந்தைய உதாரணங்களில். தஜிதுஹா, அவற்றை, அந்த முதலாவது வார்த்தைகளை நீ காண்பாய், அவற்றை நீ காண்பாய். அஃஆலன், ஃபேல்களாக நீ காண்பாய். லி அன்ன குல்ல மின்ஹா, அவற்றில் ஒவ்வொன்றுமாகிறது. எதுல்லு அல ஹுசூலி அமலின், எதுல்லு அது அறிவிக்கும், அல ஹுசூலி அமலின் ஒரு செயல் நடைபெறுவதின் மீது அது அறிவிக்கும். ஒரு செயல் நடக்குதுன்னு சொல்லி அதை காட்டுது. ஒரு செயல் நடைபெறுவதின் மீது அது அறிவிக்கும். ஃபி ஜமனின் ஹாசின், குறிப்பிட்ட காலத்திலே, ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ஒரு செயல் நடைபெறுவதின் மீது அது அறிவிக்கும். சரியா? எதுல்லு அலா ஹுசூலி அமலின் ஃபி ஜமனின் ஹாசின், ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ஒரு செயல் நடைபெறுவதின் மீது அது அறிவிக்கும். சரி. வ இதா ததப்பர்த்த, நீ உற்று கவனித்தால், நீ சிந்தித்தால், ஹாத ஜமன, இந்த காலத்தை நீ சிந்தித்தால், ஃபி குல்லிம் மின்ஹா, அவற்றில் ஒவ்வொன்றிலேயும் இந்த காலத்தை நீ சிந்தித்தால், இந்த ஜரா, வகஃப, அதே மாதிரி தா, இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையிலையும் அந்த காலத்தை நீ சிந்திச்சேன்னு சொன்னால், வஜத்தஹு, அதை நீ காண்பாய், ஜமனன் மாதியன், மாதியான காலமாக நீ அதை காண்பாய். இப்போ அதெல்லாம் அப்படி தானே இருக்குது எல்லாமே. ஜரா, வக்கஃப, தா, தக்கத்து, ஜாஅத், பாதத், இது எல்லாமே மாதியான காலத்தில் தான் இருக்குது. சரியா? சரி, அடுத்தது ஃபகலிமத்து ஜரா, ஜரா என்ற வார்த்தையாகிறது ஃபில் மிசாலில் உல அவ்வலி, அவ்வலி, ஃபில் மிசாலில் அவ்வலி, முதலாவது உதாரணத்திலே உள்ள ஜரா என்ற வார்த்தையாகிறது ததுல்லு, அது அறிவிக்கும் அல்லது அறிவிக்கிறது, அலல் ஜர் இ, அலல் ஜர் இ, அந்த யாவுக்கு கசரு வரும். சரியா? அலல் ஜர் இ, ஓடுவதின் மீது அறிவிக்கிறது. நேரடியான அர்த்தம் அதுதான், ஓடுதல் அப்படிங்கிறது அர்த்தம். அலானா மீது, ஓடுவதின் மீது அறிவிக்கிறது. ததுல்லு அலல் ஜர் இ, ஓடுவதின் மீது அறிவிக்கிறது. ஓடுதல் என்ற அர்த்தத்தின் மீது அது அறிவிக்கிறது. சரியா? அல்லது ஓடுதல் என்ற செயலின் மீது அது அறிவிக்கிறது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சரி. ஃபி ஜமனில்லதி, காலத்திலே, அந்த காலம் எப்படிப்பட்ட காலம்?
அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் அப்படின்னு சொன்னால், அதாவது அலல் ஜர்இ ஓடுவதின் மீது அறிவிக்கிறது. ஃபி ஜமனில்லதி மதா கபுல தகல்லுமி, பேசுவதற்கு முன்னால் சென்று விட்டதே அப்படிப்பட்ட காலத்திலே ஓடுவதின் மீது அறிவிக்கிறது. ஓடுதல் என்ற செயலின் மீது அறிவிக்கிறது. பேசுவதற்கு முன்னால் சென்று விட்டது அப்படின்னா கடந்த காலத்தில் அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? இப்போ நாம் அதை பேசிட்டு இல்லை, ஓடிட்டு இருக்கிறான் ஓடுவான் அப்படின்னு அதை நம்ம பேசிட்டு இல்லை. அது பேசுவதற்கு முன்னே பேசி முடிச்சாச்சுன்னு அர்த்தம். பேசுவதற்கு முன் சென்று விட்டது, பேசுவதற்கு முன் சென்றுவிட்ட காலத்திலே ஓடுதல் என்ற செயலின் மீது அது அறிவிக்கிறது. சரி, திரும்ப சொல்கிறேன். கலிமத்து ஜரா, ஜரா என்ற வார்த்தையாகிறது. ஃபில் மிசாலில் அவ்வலி, முதலாவது உதாரணத்திலே உள்ள ஜரா என்ற வார்த்தையாகிறது. ததுல்லு அலல் ஜர்இ, ஓடுதல் என்ற செயலின் மீது அது அறிவிக்கிறது, ஓடுவதின் மீது அது அறிவிக்கிறது. ஃபி ஜமனில்லதி மதா கபுல தகல்லுமி, பேசுவதற்கு முன்னர் சென்று விட்டதே அப்படிப்பட்ட காலத்திலே. சரியா? சரி. வ கலிமத்து வக்கஃப, வக்கஃப என்ற வார்த்தையாகிறது. ஃபில் மிசாலி சானி, இரண்டாவது உதாரணத்திலே உள்ள வக்கஃப என்ற வார்த்தையாகிறது. ததுல்லு அலல் உக்கூஃபி, நிற்றல் என்பதின் மீது அறிவிக்கிறது, நிற்றலின் மீது அது அறிவிக்கிறது. ஃபி ஜமனில்லதி, ஒரு காலத்திலே, எந்த காலம்? மதா சென்று விட்டதே அப்படிப்பட்ட ஒரு காலம். கபுல தகல்லுமி ஐதன், அதுவும் பேசுவதற்கு முன்னால் சென்று விட்டதே அப்படிப்பட்ட காலத்திலே நிற்றலின் மீது அது அறிவிக்கிறது. சரியா? வ ஹலும்ம ஜர்ரன், இழுத்த நிலையில், ஹலும்ம அப்படின்னா கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். அதாவது மீதம் இருக்கக்கூடியதை நீயே பார்த்துக்கொள், மீதமுள்ள அந்த வார்த்தைகளும் இதே போன்றுதான் அப்படின்னு சொல்ல வராங்க. சரியா? ஹலும்ம ஜர்ரன் அப்படின்னா இழுத்து கொண்டு வா அப்படின்னு சொன்னால் இந்த வக்கஃப ஜரா அப்படிங்கிற வார்த்தையை நீ எப்படி பயன்படுத்தினியோ அதே மாதிரி தான் மற்ற வார்த்தைகளையும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வலிதாலிக்க, அதன் காரணத்தினால்தான் அல்லது அதனால்தான், துசம்மா பெயர் சொல்லப்படும், குல்லு கலிமத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் பெயர் சொல்லப்படும், மினல் கலிமாத்தி வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையும் பெயர் சொல்லப்படும், ஃபேலன் மாதியன் மாதியான ஃபேல் இறந்த கால வினைச்சொல் என்று பெயர் சொல்லப்படும். வகதாலிக்க அதன் காரணத்தினால்தான், அதை போலதான், அதை போலத்தான், அதை போன்றுதான், ஜமீஉல் கலிமாதி அனைத்து வார்த்தைகளும் ஆகும். அல்லத்தி அந்த வார்த்தைகளாகிறது, மின் ஹாதன் நௌஇ இந்த வகையிலிருந்து உள்ள அனைத்து வார்த்தைகளும் இதை போன்றுதான். சரியா? இதுதான் இந்த அல் பஹ்ஸில் உள்ள விஷயம். அடுத்ததாக அல் காயிதாவை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். சரி, அல் காயிதாவில் இதை சுருக்கமாக அல் பஹ்ஸில் சொன்னதை ரொம்ப சுருக்கமாக ஒரு விளக்கமாக டெஃபினிஷனாக இங்கே கொடுத்துருக்குறாங்க. அல் காயிதா மாதியான ஃபேல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அல் ஃபேலுல் மாதி மாதியான ஃபேல் என்பது ஹுவ அதுவாகிறது, குல்லு ஃபேலின் ஒவ்வொரு ஃபேலும் ஆகும். ஒவ்வொரு ஃபேலும் மாதியான ஃபேல் தான். எதுல்லு அறிவிக்கும், அலா ஹுசூலி அமலின் ஒரு செயல் நடைபெறுவதின் மீது அறிவிக்கும். சரியா? ஃபி ஜமனில் மாதி, ஃபி ஜமனில் மாதி இறந்த காலத்திலே, அதாவது இறந்த காலத்திலே ஒரு செயல் நடைபெறுவதின் மீது அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபேலுமாகும். சரியா? பின்னாடி அர்த்தம் வைக்கும்போது உங்களுக்கு புரியும். அல் ஃபேலுல் மாதி மாதியான ஃபேலாகிறது, ஹுவ அதுவாகிறது, குல்லு ஃபேலின் ஒவ்வொரு ஃபேலுமாகும். எதுல்லு இது முதாரியாக இருந்தால் கூட நக்கீராவான வார்த்தைக்கு அடுத்ததாக ஒரு ஃபேல் வரும்போது அதை வந்து சிஃபத் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் கொண்டு வருவோம். சரியா? அறிவிக்கக்கூடிய ஒரு ஃபேல். சரியா? அறிவிக்கும், அறிவிக்கிறது அப்படிங்கிறது எதுல்லுடைய அர்த்தம். இப்போ இங்கே நக்கீராவான இஸ்மு வந்திருக்குது அப்படிங்கிறனால அதுக்கு அடுத்ததாக ஒரு ஃபேல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஃபேலினுடைய அர்த்தத்தை நாம் அந்த மஸ்தராக மாற்றி நாம் சிஃபத்தினுடைய அர்த்தத்தை நம்ம கொடுப்போம். சரி, அப்போ குல்லு ஃபேலின் ஒவ்வொரு ஃபேலுமாகும், எதுல்லு அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபேலுமாகும், அலா ஹுசூலி அமலின் ஒரு செயல் நடைபெறுவதின் மீது அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபேலுமாகும், ஃபி ஜமனில் மாதி மாதியான காலத்திலே. அப்போ இதுதான் மாதியான ஃபேல் சம்பந்தமாக உள்ள விஷயம். அடுத்ததாக அல் ஃபேலுல் முதாரி வருது. இன்ஷா அல்லாஹ் அதை வரக்கூடிய வகுப்புகளில் நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.